Adobe Photoshop நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்கணும். முழுமையாக தெரிஞ்சிக்க டூல்ஸ் எங்கே இருக்குது, மெனு எங்கே இருக்குது, அதோடைய ஆப்ஷன் எங்கே இருக்குது அப்படின்றத நம்ம முழுமையாக தெரிஞ்சால் தான் ஒர்க்கை ஃபாஸ்ட்டாக பண்ண முடியும். இந்த Photoshopல நமக்கு டூல்ஸ் இல்லை, லேயர் இல்லை, நியூ டாக்குமெண்ட் இல்லை. இந்த ஆப்ஷன் எல்லாமே விண்டோவில் தான் இருக்கும். இந்த விண்டோவில் தான் உங்களுக்கு தேவையான ஆப்ஷன் இருக்குது. அது என்னென்ன அப்படின்றத நான் சொல்கிறேன். Photoshopல ஃபஸ்ட்டு டூல்ஸ் நமக்கு இம்பார்ட்டன்ட். விண்டோவில் லாஸ்ட்டாக இருக்கும் டூல்ஸ். மேலே எம்டி ஸ்பேஸ் இருக்குது இல்லைங்களா, அங்கே கிளிக் பண்ணி மூவ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டூல்ஸ் வரும். இந்த லாஸ்ட்டில் ஒரு கோடு மாதிரி உங்களுக்கு தெரியும். இந்த கோடு மாதிரி வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு டூல்ஸ் இதில் அட்டாச் ஆகிடும். ஸோ எனக்கு லென்த்தாக வேணும் அப்படின்னா இந்த ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணுங்கள், லென்த்தாக வந்துடும். இப்போ நம்ம டூல்ஸ் அங்கே அட்டாச் பண்ணியாச்சு. அடுத்ததாக ரைட் சைடில் லேயர் வேணும். விண்டோவில் லேயர் F7, இந்த F7ஐ கிளிக் பண்ணுங்கள், உங்களுக்கு லேயர் வந்துடும். லேயரும் அதே போல் இந்த லாஸ்ட்டில் எடுத்துகிட்டு போயிட்டு கிளிக் பண்ணால் லேயர் வந்துடும். ஸோ இப்போ நமக்கு லேயர் எடுத்தாச்சு, டூல்ஸ் எடுத்தாச்சு. அடுத்ததாக நியூ டாக்குமெண்ட்டை நம்ம எடுக்க போகிறோம். File, new. இந்த நியூ டாக்குமெண்ட்டில் நமக்கு ப்ரீசெட் ஆப்ஷனில் உங்களுக்கு எல்லாமே கொடுத்துருப்பாங்க. அதாவது டிஃபால்ட்டு ஃபோட்டோ சைஸ் இருக்கும், US paper, international paper, photo, web, mobile device, film and video, customise. இப்போ நம்ம எடுக்க போகிறது என்ன அப்படின்னா ஃபோட்டோ. ஃபோட்டோவை செலக்ட் பண்ணுங்கள். ஃபோட்டோ செலக்ட் பண்ணுறது லேண்ட்ஸ்கேப், போர்ட்ரேட்னு ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். நான் லேண்ட்ஸ்கேப் எடுத்துக்கிறேன். 4:3 எடுத்துகிட்டு ஒரு பேஜ் ஓப்பன் ஆகிடும். இந்த பேஜில் நம்ம டிசைன் பண்ணலாம். லேயரில் எப்பயுமே நம்ம ஒரு பேக்ரவுண்ட் லேயர் ஒன்று கிரியேட் ஆகும். இந்த பேக்ரவுண்ட் லேயரில் நம்ம ஒர்க் பண்ணக்கூடாது. அதுக்கு நம்ம தனியாக ஒரு லேயர் போட்டு ஒர்க் பண்ணணும். கீழே இருக்க உங்களுக்கு ஆப்ஷன் கிரியேட் ஏ நியூ லேயர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இந்த ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணுங்கள், உங்களுக்கு தனியாக ஒரு லேயர் கிரியேட் ஆகிடும். இந்த லேயரை நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு தான் ஒர்க் பண்ணணும். சப்போஸ் இது செலக்ட் பண்ணாமல் இந்த பேக்ரவுண்ட் லேயரை செலக்ட் பண்ணிட்டேன் அப்படின்னா உங்களால் ஒர்க் பண்ண முடியாது. அதனால தான் ஃபஸ்ட்டில் இருக்கிற லேயரை நம்ம செலக்ட் பண்ணிவிட்டு இதில் தான் நம்ம ஒர்க் பண்ணணும். இந்த லேயருக்கு நம்ம ரீநேம் பண்ணலாம். இந்த நேம் இருக்க லேயர் 1 அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் ஃபஸ்ட்டு ஒரு கிளிக், ரெண்டாவது ஒரு கிளிக் பண்ணிங்க, உங்களுக்கு செலக்ட் ஆகிடும். இந்த லேயரை நீங்கள் நேம் யூஸ் பண்ணிக்கலாம். பேக்ரவுண்ட் அப்படின்னு போட்டு என்டர் பண்ணிக்கிறேன். இப்போ உங்களுக்கு இந்த பேக்ரவுண்டில் நம்ம தனியாக இங்கே ஒரு பேக்ரவுண்ட் ஆப்ஷன் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதே போல் ஒவ்வொரு ஆப்ஷனுக்கும் நீங்கள் தனித்தனி லேயர் போட்டு ஒர்க் பண்ணுங்கள். அட்ஜஸ்ட் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். விண்டோவில் கேரக்டர் ஆப்ஷன், ஸோ அதை கிளிக் பண்ணுங்கள், உங்களுக்கு கேரக்டர் ஆப்ஷன் வந்துடும். நீங்கள் இங்கே ஒரு லைன் வந்துச்சுன்னா அந்த லைனில் நீங்கள் கேரக்டர் ஆப்ஷன் கொடுத்துக்கலாம். ஸோ இந்த கேரக்டர் ஆப்ஷன் ரொம்ப நமக்கு இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். அதனால் இதையும் எடுத்து வச்சுக்கிறேன். அடுத்ததாக விண்டோவில் ஆப்ஷன், இது நமக்கு ரொம்ப இம்பார்ட்டான ஒரு ஆப்ஷன் டூல். என்ன அப்படின்னா நம்ம இங்கே இருக்கிற டூல்ஸில் எந்த டூல் நம்ம எடுத்தாலும் அதுக்கு தேவையான அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாமே மேலே இருக்கிற பாரில் தான் நமக்கு ஓப்பன் ஆகும். அட்ஜஸ்ட்மெண்ட்டை கிரியேட் பண்ணுறது. இப்போ உங்களுக்கு சாம்பிள் ஒன்று சொல்கிறேன். இப்போ எனக்கு ஒரு ரெக்டாங்கிள் பாக்ஸ் இருக்குது. இந்த ரெக்டாங்கிள் பாக்ஸை நான் ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டில் இருக்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணிவிட்டு ட்ரா பண்ணிங்கன்னா, மவுஸில் வச்சு ட்ரா பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு அந்த பாக்ஸ் வரும். பக்கத்தில் இருக்கிற ஆப்ஷன் வந்து இதை வந்து ப்ளஸ் பண்ணுறது. இப்போ பாருங்கள், எனக்கு வந்து ப்ளஸ் ஆகும். ப்ளஸ்ஸுன்னா இதுலேருந்து எனக்கு எக்ஸ்ட்ரா வர்ற ஆப்ஷன் எக்ஸ்ட்ரா வரும். தேர்ட் ஆப்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மைனஸ் ஆகும். இப்போ எனக்கு இது வந்து இது தேவையில்லைன்னா இப்படி மைனஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இந்த ஃபோர்த்தாக இருக்கிற ஆப்ஷன் என்னென்னா சென்டராக இருக்கிறது மட்டும் தான் எனக்கு இருக்கும், மற்ற எல்லாமே டெலிட் ஆகிடும். இப்போ பாருங்கள், நான் சென்டராக போடுறேன். இப்போ நான் போட்ட பாக்ஸ்க்குள்ளே என்ன இருக்கோ அந்த ரெண்டு பாக்ஸ் மட்டும்தான் இருக்கும், மீதி எல்லாமே எனக்கு டெலிட் ஆகிடும். இதை வச்சு நம்ம ட்ராயிங்கை கிரியேட் பண்ணலாம். இதே போல் ஒவ்வொரு டூல்ஸுக்கும் மேலே உங்களுக்கு அதுக்கேற்ற போல் ஆப்ஷன் இருக்கும், இதையும் நீங்கள் பயன்படுத்தணும். இப்போது Photoshopல எந்தெந்த டூல் எங்கெங்கே இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்தோம். இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ நமக்கு மேலே இருக்கிற மெனு வேணும், அதுக்கு கீழே இருக்கிற டூல்ஸ் வேணும், இந்த டூல்ஸுடைய ப்ராப்பர்ட்டிஸ் தேவைப்படும். அடுத்து கேரக்டர் ரொம்ப இம்பார்ட்டன்ட், கேரக்டர் ஆப்ஷன் தேவைப்படணும். அதுக்கப்புறம் லேயர், 5 ஆப்ஷன் நமக்கு தேவைப்படும். Photoshopபை ஒர்க் பண்ணுறதுக்கு இந்த 5 ஆப்ஷன் நம்ம டிஸ்பிளேல எடுத்து வச்சுக்கிட்டால் நம்ம ஒர்க் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நான் உங்களுக்கு மறுபடியும் ஞாபகப்படுத்துகிறேன். இப்போ பாருங்கள், உங்களுக்கு Photoshop எம்டியாக தான் இருக்குது. இதில் நமக்கு என்னென்ன டூல்ஸ் வேணும், என்னென்ன டூல்ஸ் தேவைப்படும் அப்படின்றத நான் எடுக்க போகிறேன். விண்டோவில் டூல்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதை அப்படியே ட்ரா பண்ணி எடுத்துன்னு போயிட்டு இந்த லைன் தெரிஞ்சதுக்கப்புறம் அதை விட்டுருங்க. திரும்பியும் அந்த ஏரோ மார்க் கிளிக் பண்ணால் ஸ்ட்ரைட்டாக வந்துடும். ரெண்டாவது ஆப்ஷன், இந்த டூல்ஸுடைய ஆப்ஷன் நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதை கிளிக் பண்ணுங்கள், டூல்ஸுடைய ஆப்ஷன் வந்துடும். மூணாவதாக லேயர் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த லேயர் ஆப்ஷன் வந்துடும். ஸோ லேயர் எடுத்துகிட்டு போயிட்டு ரைட் சைடில் நான் இம்போர்ட் பண்ணிக்கிறேன். அடுத்ததாக கேரக்டர் ஆப்ஷன், கேரக்டர் கிளிக் பண்ண கேரக்டர் ஆப்ஷன் வந்துடும். ஸோ இதை எடுத்துகிட்டு போயிட்டு நான் பக்கத்தில் இருக்கிற ஆப்ஷனில் கிளிக் பண்ணிக்கிறேன். இப்போ எனக்கு வேணும் வேண்டாம் அப்படின்னு நம்ம இந்த ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணி எடுத்துக்கலாம். Photoshopக்கு தேவையான டூல்ஸை எடுத்தாச்சு. அடுத்ததாக நியூ டாக்குமெண்ட்டை நம்ம ஓப்பன் பண்ண போகிறோம். File new. இப்போ நான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு வந்து ஃபோட்டோ எடுத்தேன் இல்லையா, இப்போ நான் என்ன எடுக்க போகிறேன்னா ஃபிலிம் அண்ட் வீடியோ அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதை நான் எடுத்துக்கிறேன். சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா HD 1080 pixel எடுத்துக்கிறேன். ஓகே பண்ணிங்கன்னா எனக்கு அதோடைய சைஸ் வந்துடும். இந்த சைஸ் எங்கெல்லாம் பயன்படுத்துவாங்க அப்படின்னா யூடியூபுக்கு தம்ப்நெயிலுக்கு பயன்படுத்துவாங்க இந்த சைஸ். நான் அந்த சைஸ் தான் எடுத்திருக்கேன். எனக்கு இங்கே பார்த்தீங்கன்னா டேரெக்டாக லைன் வந்திருக்கு, தேவைப்படுன்றதுனால இந்த லைன் கொடுத்துருக்காங்க. இந்த லைன் வந்து பொதுவாகவே மீடியாவுக்கு பயன்படும். இந்த லைன் எனக்கு போகணும் அப்படின்னா வியூவில் கிளியர் கைடு அப்படின்னு கொடுத்தீங்கன்னா இந்த லைன்லாம் போயிடும். இதில் கிரியேட் பண்ணலாம். இதுதான் யூடியூபுக்கு தம்ப்நெயிலுக்கு தேவையான சைஸ். இதில் ஒர்க் பண்ணுறதுக்கு நம்ம நியூ லேயர் எடுக்கணும். ஸோ பேக்ரவுண்ட் லேயரில் எப்போயுமே ஒர்க் பண்ணாதீங்க. பேக்ரவுண்ட் லேயரில் எதுவுமே நீங்கள் ஒர்க் பண்ணக்கூடாது. அதுக்கு நம்ம தனியாக ஒரு லேயர் எடுத்து தான் ஒர்க் பண்ணணும். பேக்ரவுண்ட் லேயருக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் இருக்கும், கிரியேட் ஏ நியூ லேயர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள், உங்களுக்கு நியூ லேயர் வந்துடும். இந்த நியூ லேயரை நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு தான் நீங்கள் ஒர்க் பண்ணணும். சப்போஸ் நம்ம லேயர் எடுத்துட்டோம் அப்படின்றதுனால பேக்ரவுண்டில் செலக்ட் பண்ணிட்டு நீங்கள் ஒர்க் பண்ணக்கூடாது. எந்த லேயரை நீங்கள் எடுத்தீங்களோ அந்த லேயரை செலக்டில் இருக்கா அப்படின்னு செக் பண்ணிட்டு ஒர்க் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒவ்வொரு லேயர்லேயும் ஒர்க் பண்ணும்போது நீங்கள் எந்த லேயரில் ஒர்க் பண்ணுறீங்களோ அந்த லேயரை செலக்டில் இருக்கா அப்படின்னு பார்த்து நீங்கள் ஒர்க் பண்ணுங்கள். அப்போ தான் ப்ராப்பராக ஒர்க் பண்ண முடியும். ஸோ மிஸ்டேக் இல்லாமல் ஒர்க் பண்ண முடியும்.
இது மேலே இருக்கிறது தான் மெனு. இந்த மெனு ஆப்ஷனில் என்னென்ன இருக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதுவும் நம்ம பேசிக்காக தெரிஞ்சிக்க போகிறோம். ஃபைலில் என்னென்ன ஆப்ஷன்லாம் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நியூ.
நியூ எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நியூன்றது ஒரு டாக்குமெண்ட்டை நம்ம கிரியேட் பண்ணுறது. என்னென்ன டாக்குமெண்ட்லாம் இதில் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூஎஸ் பேப்பர், யூஎஸ் பேப்பரில் லெட்டர் ஷீட்டு, லீகல் ஷீட்டு இந்த மாதிரி ஷீட்லாம் இருக்கும். அடுத்ததாக இன்டர்நேஷ்னல் பேப்பரில் A4, A3, A6, A5 இந்த மாதிரி ஷீட் சைஸ்லாம் இதில் இருக்கும். அடுத்ததாக ஃபோட்டோவில் 2x3, 4x6 இந்த மாதிரி சைஸு வந்து லேண்ட்ஸ்கேப்பும் போர்ட்ரேட்லையும் கொடுத்துருப்பாங்க. வெப்பில் வெப்சைட்டுக்கு தேவையான சைஸு நம்ம இதில் கொடுத்துருக்காங்க, நம்ம எடுத்து பயன்படுத்திக்கலாம். அடுத்ததாக மொபைல் டிவைஸ். மொபைல் டிவைஸில் நம்ம மொபைலு, ஐபேடு இதுக்கு தேவையான சைஸு இங்கே இருக்கும், இதையும் நம்ம எடுத்துக்கலாம். அடுத்ததாக film and video. Cinema screen இருக்குது இல்லையா, அதாவது கேமரா சைஸு, விஷுவல் சைஸ் எல்லாமே நம்ம இதில் எடுத்துக்கலாம். உங்களுக்கு நார்மலாக டிவி சைஸ்லேருந்து ஹெச்டி வரைக்கும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் 2K, 4K எதுவும் கொடுத்துருக்காங்க. நம்ம இதை என்ன வேணாலும் பயன்படுத்திக்கலாம். அடுத்ததாக கஸ்டம். கஸ்டமில் நமக்கு தேவையான சைஸை நம்ம இம்போர்ட் பண்ணிக்கலாம். இப்போ ஹைட் வந்து எனக்கு 12 வேணும், வித்து 20, ரெசல்யூஷன் இமேஜ் சைஸுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அதிகமாகிக்கலாம். 200 யூஸ் பண்ணுறேன். ஸோ எனக்கு வந்து 27.5 MBயில் எனக்கு சைஸ் வந்துடும். ஓகே பண்ண அப்படின்னா எனக்கு தேவையான அந்த சைஸ் எனக்கு எடுத்துக்கலாம். ஸோ இதுதான் வந்து நமக்கு நியூவில் இருக்கிற ஆப்ஷன். அடுத்ததாக ஓப்பன். நம்ம ஒர்க் பண்ணி வச்ச ஃபைலை மறுபடியும் ஓப்பன் பண்ணி ரீஒர்க் பண்ணுறதுக்கு நம்ம ஓப்பன் பயன்படுத்துகிறோம். சேவ் இருக்குது, சேவஸு, இம்போர்ட்டு, எக்ஸ்போர்ட்டு இருக்குது, இதிலே பிரிண்ட்டும் இருக்குது. ஸோ அந்த ஃபைலில் நமக்கு இவ்வளவும் இருக்குது. ரெண்டாவதாக எடிட். எடிட் ஆப்ஷனில் நம்ம ஒரு ஒர்க் பண்ண ஃபைலை அண்டு, அதாவது ரிவர்ஸ் வரலாம், மறுபடியும் ஃபார்வேர்டு போகலாம். அதுக்கப்புறம் கட் பண்ணுறது, காப்பி பண்ணுறது, மெர்ஜ் பண்ணுறது, பேஸ்ட் பண்ணுறது, கிளியர் பண்ணுறது, ஃபில் பண்ணுறது, இது போல் ஆப்ஷன்லாம் இதில் இருக்கும். அது இல்லாமல் ஃப்ரீ ட்ரான்ஸ்ஃபார்ம் இருக்கும், டிஃபைன் பேட்டர்ன் ப்ரீசெட் இருக்கும், டிஃபைன் ப்ரஷ் இருக்கும், ப்ரீசெட் ஆப்ஷன் இருக்கும். ஸோ இந்த மாதிரி கலர் செட்டிங்ஸு, அடுத்து கீபோர்ட் செட்டிங்ஸ் இருக்கும், மெனு ஆப்ஷன் போய் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லாமே நமக்கு எடிட்டில் வந்துடும். இமேஜுக்குள்ளே என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மோடு மாற்றலாம், RGB, CMYK, lab colour, multi channel, இது போல் நம்ம மோடு சேஞ்ச் பண்ணிக்கலாம். அடுத்து அட்ஜஸ்ட்மெண்ட்டு. அட்ஜஸ்ட்மெண்ட் இதில் தான் நமக்கு எல்லாமே colour adjustment, contrast, black and white, filter எல்லாமே உங்களுக்கு இதில் இருக்கும். இதை நம்ம பயன்படுத்தலாம். அடுத்ததாக ஆட்டோ டோன் இருக்கும். இமேஜுடைய சைஸு, நம்ம ஒரு இமேஜ் எடுக்கணும்னா அது என்ன சைஸ்ன்னு நமக்கு தெரியாது இல்லையா, அந்த இமேஜ் சைஸை நம்ம எப்படி பார்க்குறது. அடுத்ததான் அந்த இமேஜ் சைஸை கம்மி பண்ணலாம், அதிகமாக்கலாம், இமேஜை ரொட்டேஷன் பண்ணலாம். ஸோ இது எல்லாமே டூப்ளிகேட் எடுத்துக்கலாம். அடுத்ததாக லேயர். லேயரில் நியூ லேயர் ஆப்ஷன் இருக்குது, நியூ லேயர் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து லேயர் மாஸ்க் நம்ம பயன்படுத்தலாம், வெக்டார் மாஸ்க்கு பயன்படுத்தலாம், கிரேட் கிளிப்பிங் மாஸ்க்கு பயன்படுத்தலாம். அடுத்து குரூப், லேயர்லாம் குரூப் யூஸ் பண்ணிக்கலாம், அன்குரூப் வைக்கலாம், ஹைட் பண்ணலாம், மறுபடியும் இந்த லேயர்லாம் அரேஞ்ச் பண்ணலாம், அலைன் பண்ணலாம், அடுத்து மெர்ஜ் பண்ணலாம், லேயர் எல்லாமே சேர்த்து மெர்ஜ் பண்ணலாம், மெர்ஜ் விசிபிள் பண்ணலாம், ஃப்ளாட் இமேஜாக மாற்றலாம். இது எல்லாமே நமக்கு லேயரில் இருக்கும். டைப்புன்னு பார்த்தீங்கன்னா இதில் கம்மியாக தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். டைப்பில் என்னென்னலாம் இருக்கும், பேனல் இருக்கும். ஸோ இந்த கேரக்டர் பேனல் அந்த மாதிரி இருக்கும். சின்ன சின்ன ஆப்ஷன்லாம் இதில் இருக்கும், இது நம்ம எடுத்து பயன்படுத்திக்கலாம். அடுத்து செலக்ட். செலக்டில் ஆல் செலக்ட் நம்ம பயன்படுத்தலாம். அந்த செலக்ட் பண்ணதை மறுபடியும் டீசெலக்ட் பண்ணலாம், மறுபடியும் ரீசெலக்ட் பண்ணலாம், இன்வெர்ஸ் பண்ணலாம், ஆல் லேயர் செலக்ட் பண்ணலாம், ஆல் லேயரில் வந்து டீசெலக்ட் பண்ணலாம், கலர் ரேஞ்சு சேஞ்ச் பண்ணலாம், அடுத்து டிவைன் மாஸ்க்கு பயன்படுத்தலாம். ஸோ இது எல்லாமே நம்ம இதுக்குள்ளே இருக்கும்.
அடுத்ததாக ஃபில்டர். ஃபில்டர் ஆப்ஷனில் ஃபில்டர் கேலரிக்குள்ளே நிறையா நமக்கு ஆப்ஷன் வச்சுருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆயில் பெயிண்ட்டு நமக்கு இதில் கொடுத்துருக்காங்க. ஆயில் பெயிண்ட் நம்ம இதில் யூஸ் பண்ணலாம். இமேஜ் வந்து பிளர் பண்ணலாம். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரெண்டர் யூஸ் பண்ணலாம், ஷார்ப்னஸ் யூஸ் பண்ணலாம், அப்புறம் டோபாஸ் யூஸ் பண்ணலாம். ஸோ இது எல்லாமே நமக்கு ஃபில்டரில் இருக்கும். அடுத்து வியூவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வியூவில் நம்ம zoom, zoom out, full screen, pixel screen, print size, அதுக்கப்புறம் நம்ம ரோலர் வேணால் ரோலர் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம லைன் வேணால் லைன் போட்டுக்கலாம். லாக் கிரிட்டு, கிளியர் கிரிட்டு, இது எல்லாமே நமக்கு இந்த ஆப்ஷனில் வந்துடும். விண்டோவில் என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். விண்டோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணுற ஆப்ஷன் இருக்கும். அடுத்து ஆக்ஷன் இருக்கும், அட்ஜஸ்ட்மெண்ட்டு, ப்ரஷ்ஷு ப்ரீசெட் இருக்கும், சேனல்ஸு, கேரக்டரு, அதுக்கப்புறம் colour, history, layer, paragraph option இருக்கும், பாத் ஆப்ஷன் இருக்கும், ஸ்டைலிஷ் இருக்கும், டைம் லைன் ஆப்ஷன் இருக்கும், டூல்ஸோடைய ப்ரீசெட் இருக்கும், ஆப்ஷன் இருக்கும், டூல்ஸ் இருக்கும். ஸோ இது எல்லாமே நம்ம விண்டோஸ் பொறுத்த வரைக்கும் இங்கே சைடில் இருக்கிற பேனல் தான் இங்கே இருக்கிறது எல்லாமே. இப்போ பார்த்தீங்கன்னா டூல்ஸ் இங்கே இருக்கும். டூல்ஸ் நம்ம இதுலேருந்து எடுத்துக்கலாம். மேலே இருக்கிற அந்த ஆப்ஷன் இங்கேருந்து எடுத்துக்கலாம். பக்கத்தில் இங்கே லேயர் இருக்குது, அந்த லேயர் இங்கேருந்து எடுத்துக்கலாம். டிக்காக இருக்கிறது எல்லாமே ஸ்க்ரீனில் இருக்கும், டிக்கு இல்லாமல் இருக்கிறது ஸ்க்ரீனில் இருக்காது. இப்போ உதாரணத்துக்கு நான் கலர் எடுக்கிறேன். கலர் எடுத்தேன்னா இங்கே பாருங்கள், கலர் ஸ்க்ரீனில் எனக்கு வந்துடும். ஸோ இது போல் எனக்கு ஸ்க்ரீனில் இருக்கிறது எல்லாமே நம்ம விண்டோவில் எடுத்துக்கலாம். ஒரு Photoshopல டூல்ஸ் எங்கெங்கே இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்துருக்கோம். லேயர் எங்கே பயன்படுத்துகிறோம், டூல்ஸோடைய ஆப்ஷன் எங்கே பயன்படுத்துகிறோம், மேலே இருக்கிற மெனுவில் என்னென்ன ஆப்ஷன்லாம் இருக்குது அப்படின்றத உங்களுக்கு பேசிக்காக நான் சொல்லியிருக்கேன். இதை நீங்கள் ஒரு தடவை பாருங்கள். ஸோ இதுதான் பேசிக். பேசிக் என்னென்னா எது எது எங்கெங்கே இருக்குது, டூல்ஸ் எங்கே இருக்கும், ஆப்ஷன் எங்கே இருக்கும், மெனுவில் என்னென்ன இருக்குது, லேயர் எங்கே இருக்குது அப்படின்றத நம்ம பேசிக்காக பார்த்துருக்கோம்.